சல்லையான வணக்கம் மக்களே. இப்போ ஒரு வழியாக மிஷினை ரெடி பண்ணி பெல்ட்டை ரெடி பண்ணி போட்டு விட்டாங்க. விதை கடலையை கொட்டியிருக்கேன் இந்த பக்கெட்டில். இங்கேருந்து அடித்து கீழே போய் இங்கேருந்து சலித்து அந்த வாளியில் கொட்டுது பாருங்கள். உடஞ்ச கடலையெல்லாம் இதில் கொட்டுது. இப்போ கடலை மூட்டை வச்சுருக்கேங்க.
எங்க ஏழு மரக்கா அரிசியா காணும், அஞ்சு மரக்கா கூட வராது இருக்க.
கடலை அடித்தது போ மீதி கடலை அதுலேயே வருது. பெரிய சல்லடைனால இவ்வளோ அரிசி உடையுது. இங்கே வந்து எல்லா கடலையும் இதுலேருந்து கொட்டி நல்ல கடலையெல்லாம் விதை கடலையெல்லாம் இதில் கொட்டிகிட்டு இருக்கு. ஒரு மூட்டை அடித்தாச்சு, சாக்கில் கொட்டியாச்சு. இது இது கொஞ்சம் கடலை அரிசி உடையிறதுனால நிப்பாட்டிட்டு சீர் பண்ணிட்டு போட போகிறாங்க. தண்ணி தெளிச்சு அடிக்கிறாப்புல இருக்கா?
ஆ உங்களுக்கு அங்க போய் பாருங்களா.
உடையுதா? நான் இதை பொறுக்கிறதுல உட்காந்துட்டேன் கடலை கடந்தோன்னு.
இங்க போன் விட்டு பாத்தீங்களா இல்லையா?
இது விதை கடலை சரி உடையுத, தோல் வலுண்ட இருக்கு.
ஏதோ அரை மூட்டை போட்டிருக்கீங்களா? குரு அதான் கடலை பெரிய அரிசி உடஞ்சிருக்கு. தண்ணி தெளிச்சு போடுறாப்புல இருக்கு. இருக்கிறதுலே பெரிய சல்லடை தானே போட்டான்.
ஓடுறதே பெருசா ஓடுது.
ஆ இப்போக்கி அது வந்து உடையாம வரணும்.
கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கு. அது முடிஞ்சிட்டல மேல அரைச்சிருங்க. கீழே கீழே அரைச்சி விட்டுருங்க.
கடலை விதை கடலை இதை எடுத்து தான் ஒன்று ஏறு கட்டி போட்டோம் முன்னாடியெல்லாம். இப்போ வந்து சில ஆள் ஆளை விட்டு களைக்கட்டை வச்சு ஊன்றாங்க. சில ஆள் வந்து இதுக்குன்னு ஒரு உருட்டு மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் உருட்டி போடுறாங்க. இப்போ மேக்ஸிமம் உருட்டு மிஷின் தான். அதே சேர்த்து விட்றதா? அண்ணன் வந்து இந்த கடலை அரிசி உடையிறதுனால இறங்குறாப்புல. இறங்கி இந்த கடலையில் தண்ணியை தெளிச்சுட்டு அப்புறம் வந்து கடலை அடித்தோம்னா உடையாது,
இரு தம்பி வர்றான்.
கடலை பருப்பு ரெண்டாக போகாது. இப்போ மிஷினை நிப்பாட்டிட்டு அவங்க தண்ணி தெளித்து, இப்போ நான் உடைச்சேன், என் அரிசியும் உடஞ்சிச்சு. இப்போ அதனால இந்த அரிசியும் உடையிறதுனால இன்னொரு பார்ட்டி அரிசியும் உடையிறதுனால இப்போ நிப்பாட்டிட்டு இந்த இந்த அரிசியை இந்த கடலையை வந்து தண்ணி தெளித்து இப்போ அடிக்க போகிறாங்க.
தனியாக ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் கண்டா போதும்.
தண்ணி தெளித்து அடித்தோம்னா உடையாது.
பார்ப்போம், இங்கே எப்படின்னு பார்த்துக்கலாம்.
அதான் அதான்.
எல்லாமே உடையில பாப்போம் இல்ல.
இப்போ ஆனால் தண்ணி தெளித்தா மூணு நாளில் போடணுமா அந்த அரிசி?
இல்லை அதான் இது மூணு நாள் இல்லை,
ஆ
நாளைக்கு முன்னதான் வேணும்.
இருபது நாள் ஒரு வச்சிடலாம். சும்மா வச்சுக்கலாம்.
சரி சரி.
கொண்டு போய் கீழே கொட்டி கிட்டுக்கணும்.
ஆ
கிட்ட சாக்கு இருக்கிற சணல் சாக்கு கொட்டி ஃபேன் காற்றை போட்டு அதை பாட்டு வச்சுக்கலாம்.
ஆ ஆ
ஒன்றும் அவ்வளோதான்.
ஆ
சில ஆள் சும்மா பயப்பட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வச்சுக்கலாம்.
அதை தான் நான் நினச்சேன். போன தடவை நான் அது மாதிரி தான் தண்ணி தெளிச்சுட்டு கொண்டு மழை அடித்து ஊற்றுனுச்சு. ஒரு வாரம் கீழே கொட்டி சணல் சாக்கை கொட்டி மேலே கடலை அரிசியை கொட்டி விட்டேன்.
இது ஈரம் இருக்கும் கல்லையில், ஈரம் ஆ ஈரம் இருக்கணும், ஈரம் இல்லாமல் இருக்கக்கூடாது.
ஃபேனில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா தான் பருவமானுச்சு.
ஆ
ஒரு வாரம் போதும்.
ஆ
ஒரு வாரம்
வச்சுக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
ஒரு வாரம் வச்சுக்கலாம். அதான் அதான்.
கீழே கல்லை கட்டிட்டு ஒரு வாரம் வச்சுக்கணும்.
ம்
வேறு எதுவும் ஈரம் இது வருஷம் வாசல் ஊற்றுவோம், சாக்கில் தான்
நாளைக்கு நான் வந்து அடிச்சிட்றேங்க.
அடிச்சு விட்ருங்க. நீங்கள் வாங்க காலையில்
அதான் இவர் அடித்தோன்னே சொல்லுங்க.
எங்க தெளிக்கிற? தலையில தெளிக்கிறியா?
ஆ
என்ன தெளிக்கிற மாதிரியே
ஈர பண்ணணும் எல்லா கலையும்.
ஈரம். ஆமாம், ஒரு மூட்டைக்கு ஒரு ஒரு லிட்டரு தண்ணியா?
இந்த அரிசியில் இறங்க இது ஒரு ஒன்றரை போடணும்.
ஒன்றரை போடணும் அதில் ஜக்கில். ம், போட்டு ஒரு மணி நேரம் ஊறணுமா அது?
ஆ, ஊறணும். அப்புறம் அந்த அரிசிக்குள்ளே போய் அந்த நக்குல ஈரம் இருக்கும்.
ஆ, இந்த மேவோடு நல்லா ஈர பதமாகி அடிக்கும்போது உடையாது, ஈரமாயிரம், உடையாது, வலுவிடாது.
ஆ, அரிசி ஈரமாயிரும். ஆமாம் ஆமாம், அதுதான்.
சரி சரி சரி.
வரவில்லை எல்லாம் மாதிரி என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும் அதானே.
வேலையே ஆகாது, பெரிய இதாக இருக்கும்.
ம்,
இல்லை எல்லாம் அப்படியே
ஆ
நாளைக்கு இவர் கடலை அடிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு லெவலு.
ஆமாம் ஆ
இப்போ ரெண்டு கடலை அடிச்சாச்சு, நாளைக்கு இவர் தான் அடிச்சு பார்த்துட்டா தெரிஞ்சிடும். இப்போ நேத்தெல்லாம் அடித்தது எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
போன அடிக்காம
இந்த ஆட்டுறதுக்கு எட்டாம் ரூபா நல்லா இருக்கு, உடையில ஒன்று நல்லா இருக்கு.
ஆ
கடலை அடிக்க போன என்ன தெரியுமா?
ஆ.
நாலு சல்லடை மாற்றி கடைசியில் அவ்வளோ முடிஞ்சுது.
நீங்கள் பார்த்தீங்களா? ஆ அப்புறம் சலிச்சு சலிச்சு வச்சு ஆ அந்த சின்ன குழா வந்த பிறகு அப்புறம் ஒரு வீட்டில் போட்டு அடிச்சு அரிசி அது மாதிரி.
எனக்கு சல்லே கிடையாது. விறகு எங்க போய் உடைப்போம்? விறகு உடைப்பாங்கல்ல, அரிசி மாதிரி
அப்புறம் ஒன்றும் பிரச்சனைங்க. அதான்.
கடலை உடைக்க அடிக்க போன பாருங்க, செத்தான் நான்.
ஆ வேலை அதிகம்
இல்லை, உண்மையிலேயே
ஏங்க உண்மையிலேங்க
வேலை அதிகம். ஆ
இந்த கல்ல உடச்சி இந்த உடச்சி உடஞ்சி அரிசி
அரிசி அந்த பாருங்க.
ஆ
அதையும் மாத்துறாங்க. எட்டா சல்ல மாற்றி எட்டா சல்ல உடையுது.
இப்போ என் கடையில் அந்த ஆறு
அதுதான் பெருசு.
அதான் பெருசு.
மூட்டை ஒரு மூட்டை அடித்தேன்.
விறகு உடைப்பாங்கல்ல, இல்லையா?
அப்புறம் இன்னொரு சாக்கில் ரெண்டு பக்கெட் அள்ளிட்டு அதுவும் கடலை உடஞ்சிச்சு.
விறகுல உடச்சி அப்புறம் மறுபடியும் இந்த உடச்சி
ஆ
சரி, இது விதை கடலையாச்சே, முப்பத்தேழு கிலோ நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை.
மூணு வீடு அரிசி பெரிய பெரிய அரிசி.
வெஸ்டர்ன் ஃபார்ட்டி ஃபோர் இது ரகம். இது வந்து பெரிய சல்லடை போட்டு தான் அடித்தது. அதில் மிச்சம் வந்து அந்த கடலை அரிசியோடு கொட்டினது திரும்ப இதை கொட்டி அடிக்கணும். அதை அள்ளி போடுவாங்க. இந்த சல்லடையில் ஓடும்போது அதை அரித்து அள்ளி அதில் போடுவாங்க.
மூணாவது
அதை அங்கே வச்சுருக்கேன். இது இந்த கடலரிசி கீழே இருக்குது, மேலே உடஞ்சரிசி இருக்குது. இனிமேல் அடிக்கிற அன்னைக்கு பார்க்க வேண்டியதான். இங்கே தண்ணி தெளித்து இந்த இதெல்லாம் நாளைக்கு அடிக்க போகிறாங்க. பன்னெண்டு மூட்டையோ ப பதினெட்டு சாக்கு இருக்கும் போல இருக்கு. மூவாயிரம் பதினெட்டு.
ஆ அவர் தாண்டிட்டாங்களா? ஒரு அவர் காலையில் வரேன் சார், என்ன மட்டும் அடிச்சிருவோம், பிரச்சனை இல்லை.
அவர் ஆ நீங்கள் அவங்க இது ரெண்டு மூட்டை முன்னாடியே சொல்லிடுங்க, நான் வந்து அடிச்சிருவோம்.
ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் மூணு
ஏன்னா நம்மளும் முதல்ல போடணும் கடலரிசி அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு.
ஆமாம், சொல்கிறேன், மூணு மூட்டை இருந்தால் சொல்லிடுறேன்.
மழையெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஆமாம்,
அந்த
காலைல கொஞ்ச நேரம் அதை ம வேலையை பார்த்துட்டு வரப்பு வெட்டிட்டு வர வேண்டியதான்.
ஒன்றா போடுறோம்.
போட்டுருவோமா?
ஆ
என்ன தள்ளி விடுங்க இல்லையா?
ஆமாம், அங்கே கொண்டா கொட்டி அதை தனியாக இது பண்ணாமல் இதுலேயே போட்டு விடுங்க.
வரலையான வணக்கம் மக்களே. அன்னைக்கு நம்ம கடலை அடிக்கலை, விதை கடலை கொஞ்சம் தண்ணி தெளித்து தான் அடிக்கணும்னாங்க. தண்ணி தெளித்து போட்டிருக்கேன். நம்ம கடலை நம்ம கடலை அடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ரொம்ப நேரம் அடிச்சுட்டு இருக்கோம். இதை பாருங்கள், இதில் கடலையை அள்ளியாச்சு. கீழே கட்டுற கீழே கிடக்கிற அந்த முட்டிலேருந்து அந்த கடலையை அந்த பக்கெட்டில் அள்ளி இப்போ இங்கே மேலே கொட்டியிருக்கேன். மேலே கடலை அடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மிஷினில் அடித்து கீழே கொட்டிக்கிட்டே இருக்கோம். அதான் விதை கடலை அடிக்கிறோம். தண்ணி தெளித்து தான் அடிக்கிறோம். ஒரு நாலஞ்சு நாளில் நம்ம வந்து விதையை போட்டுறணும், கடலை போட்டுறணும் வயலில். இதே அதில் அடிக்காமல் சில கடலை போகும். அதை அரித்து அது அந்த பக்கெட்டில் போடுவாங்க. திரும்ப லாஸ்ட்டாக அந்த பக்கெட்டில் உள்ள கடலை இங்கே வந்துடும். இங்கே தூக்கி போட்டுடலாம். இப்போ இதில் அடித்தாச்சு. இதில் நான் கடலையை திரும்ப கொட்ட போகிறேன். இப்போ திரும்ப கடலை கொட்டிட்டேன். கடலை அப்படி இந்த இதில் இந்த பக்கெட்லேருந்து கீழே இறங்கி இந்த மிஷினில் அடித்து போயிட்டு இருக்கோம். எப்படி அந்த சல்லடையில் சலிக்குது பாருங்க. சலிச்சு உடஞ்ச அரிசியும் சுருங்கலும் இங்கே கீழே கொட்டுது பாருங்க. கீழே ஒரு இது வச்சுருக்காங்க பாருங்க, அந்த சாந்து சட்டி மாதிரி இருக்கு. அந்த இதில் கீழே அந்த சட்டியில் கொட்டும். இவங்க கடலை அரிசி அந்த பக்கெட்டில் போடுவாங்க. இப்போ இந்த நல்ல அரிசியெல்லாம் அந்த சைடு விழுந்ததை அதை எடுத்து சாக்கில் கொட்ட போகிறாங்க. அதை கொட்டுறாங்க. திரும்ப அந்த இடத்துல வச்சாச்சு பக்கெட்டை. பக்கெட்டை எடுத்துகிட்டு போய் அள்ள போகிறாப்புல. விவசாயங்கிறது இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கடலை அடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கடலை போடுறதை காமிப்பேன் வயலில். அடுத்தது அது முளைக்கிறது, அது களை பறிக்கிறது, திரும்ப அதுக்கு மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது, தண்ணி கட்டுறது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். திரும்ப அரித்து அடித்து கொண்ட விற்கிற வரையிலும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ த்ரீ மந்த்ஸை இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். கடலை வந்து நூறு நாள் ஆகும். விதை போட்டதுலேருந்து நூறு நாளில் அரிக்கணும். அதை பதம் பார்த்து அந்த டயத்தில் அரிச்சுக்கணும். அந்த நேரத்தில் மழை வரும், வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம தண்ணி கட்டினோம்னா மழை வந்துருச்சுன்னா அப்போ அரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். நூறு நாளில் அரிக்கணும். இல்லாட்டினா அந்த கடலை வந்து அதோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு வந்து இத்து போயிடும். இந்த காம்பு இத்துருச்சுன்னா கடலை வந்து வயலுக்குள்ளேயே தங்கிரும். அப்புறம் களைக்கட்டை போட்டு தான் நோண்டி எடுக்கணும். அதுக்கு நிறைய ஆட்கள் தேவை, நிறைய செலவாகும். சரிங்க, காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது அடிச்சிருச்சு, திரும்ப கொட்டணும்.
ஒத்த கையிலேயே கேமராவை பிடிச்சிக்கிட்டு செல்லை பிடிச்சிக்கிட்டு, செல்லு தான் கேமரா எனக்கு, கேமராலாம் இல்லை. ஒத்த கையிலேயே செல்லை பிடிச்சிக்கிட்டு இதில் கொட்டுறேன். எனக்கு கேமராமேன்லாம் கிடையாதுங்க, நான் தனியாக தான் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ இதெல்லாம் வந்து அழியாமல் இருக்கணும் இந்த விஷயம்லாம், அதுக்காண்டி ஒரு பதிவுக்காண்டி. ஏன்னா எங்கள் தாத்தா விட்ட நிறைய அனுபவங்கள்லாம் பதிவாகாமல் போயிருக்கு, எங்கள் அப்பாவோட அனுபவம்லாம் பதிவாகாமல் போயிருக்கு. என்னோடய அனுபவம்னாச்சும் இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு தெரியட்டுங்கிறதுக்காண்டி இதெல்லாம் நான் வீடியோ எடுத்துக்கிறேன். அதையும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி இறங்கிட்டு இருக்கு பாருங்கள் கடலை. இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இதை இழுத்தோம்னா விறுவிறுன்னு உள்ளே போயிடும் கடலை. அது கரெக்டாக லெவலாக இழுத்து வச்சுக்கணும். அப்போ கரெக்டாக கடலை போகும். அப்போ தான் அடிக்கிறது பதமாக கரெக்டாக அடிக்கும். பார்க்கலாம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அந்த மாதிரி கோதுமை இதெல்லாம் கலந்து அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரே இதில் தான் ஓடுது, ஒரே மிஷினில் தான் ஓடுது. அந்த இதுக்கு பெல்ட்டு மட்டும் மாட்டிக்கிறாங்க அந்தந்த மிஷினுக்கு. ஒரே கரண்ட்டு மோட்டர்லாம் ஓடி ஒவ்வொரு இதுக்கும் பெல்ட்டு மாட்டிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெல் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. எடுத்தாச்சு மிஷினில். அவ்வளோதான். இந்த ஒரு சணல் சாக்கில் இருக்குது. அங்கே இருக்கிற மஞ்சள் சாக்கில் உடஞ்ச அரிசி, இங்கே இருக்கிற மூணு யூரியா சாக்கில் வந்து நல்ல அரிசி. இதை எடுத்து தான் விதை போட போகிறோம். இந்த கடலை தான் வெஸ்டர்ன் ஃபார்ட்டி ஃபோர் கடலை நல்லா இருக்குது, உடையாமல் வந்திருக்கு அதிகமாக. அன்னைக்கு வந்து ரொம்ப காய்ச்சலாக இருக்குன்னு உடஞ்சிச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து உடச்சதுனால உடையலை, வள வளன்னு விழுந்திருக்கு அரிசி. நல்லா விளையணும், பார்ப்போம். இதை வந்து நான் பைக்கில் தான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த சணல் சாக்குலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாவுக்கு ஆறு மரக்கா போடலாம். அதிகமாக முன்னாடியெல்லாம் அஞ்சு மரக்கா போடுவாங்க, இப்போ ஆறு மரக்கா கடலரிசி, அதாவது பதினஞ்சு கிலோ, ஆறு மூணு பதினெட்டு கிலோ, ஒரு மரக்கான மூணு கிலோ, பதினெட்டு கிலோ கடலரிசி வந்து விதைக்கு ஒரு ஒரு மாங்கிறது நூறு புளி, ஒரு முப்பத்தி மூணு சென்டு வரும். இந்த இதில் போடணும்.
போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் விதை எப்படி போடுறேன்ட்டு. ஸோ இது வந்து கடலை உடஞ்சது, உடஞ்சிருக்கு. ஒரு அஞ்சு ஆறு மூட்டைக்கு வந்து இவ்வளவு உடஞ்ச அரிசி வந்திருக்கு. இதே ஒரு மூணு மரக்கா நாலு மரக்காவுக்கு வரும், மூணு மரக்கா வரும் அரிசி உடஞ்சது. ஸோ இது நல்ல அரிசியாக அடித்து நிப்பாட்டியிருக்காங்க. பார்ப்போம். இப்போ அந்தளவுக்கு உடையலை. லாஸ்ட்டாக போட்டதுனால இந்த ஒத்தங்கொட்டை கடலையெல்லாம் அதிகம் இருக்குது. ஏன்னா அடித்ததெல்லாம் தனியாக அரிச்சு அரித்து போட்டாங்கல்ல, அதோட ஒத்தங்கொட்டை கடலை தான் இது. இதை லாஸ்ட்டாக ரெண்டு வாட்டி அந்த பக்கெட்டில் போடும்போது அதை அடித்தது போக மிச்சம் இருக்கிறது. அதை எடுத்து பொறுக்கிட்டு அந்த ஒத்தங்கட்டையெல்லாம் உடச்சி நாங்கள் விதை கடலையில் சேர்த்துக்குவோம். ஓகே மக்களே, பார்ப்போம். விதை போடுற அன்னைக்கு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய்.